வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கி நாம் செஞ்சிட்ருக்க மருந்து என்னென்னா முக்கூட்டு மணப்பாகு. அதாவது வள்ளல் பெருமான் சொன்ன மூலிகைகளில் மிக முக்கியமான மூலிகைகளான கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை இந்த மூன்று மூலிகைகளையும் ஏதாவது ஒரு தந்திரத்தில் மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கஷாயமாக எடுக்கிறது சிரமமாக இருக்கிறதால இதை நம்ம இப்போ மணப்பாகு வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மூன்று மூலிகைகளையும் இதனுடன் கடை சரக்குகளான சுக்கு, மிளகு, திப்பிலி, விலாமிச்சையேர் இந்த மாதிரி பொருட்களையும் சேர்த்து பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இதையெல்லாம் சேர்த்து நம்ம இந்த மருந்து செஞ்சுருக்கோம். இந்த மருந்து செய்கிறதுக்காக நம்ம சுண்ணாம்பு தெளிவு நீர், மழை நீரை பிடிச்சி அதை சுண்ணாம்பில் கலந்து சுண்ணாம்பு தெளிவு நீர் எடுத்து அதிலிருந்து இந்த முக்கூட்டு மணப்பாகு தயார் செய்திருக்கோம். இது நோய் இருக்கிறவங்க இல்லாமல் எல்லாருமே தினசரி ஒரு ஸ்பூன் எடுக்கிறதால நோயில்லா வாழ்வு பெறலாம். கல்லீரல், மண்ணீரல் போன்ற ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மணப்பாகு. சளி சார்ந்த அத்தனை தொந்தரவுகளையும் தீர்க்கக்கூடியது. இதன் விலை நூறு எம்எல் இரநூறு ரூபாய். ஒரு லிட்டராக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நன்றி, வணக்கம்.